TK channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். இன்றைக்கி ரெண்டு நெஜ கதையும் ஒரு ரீல் கதையும் பார்க்க போகிறோம். என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தவங்க என் கூட வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வேறு வேறு கல்லூரிகளுக்கு மாறி போயிட்டோம். அவங்களுக்கு ஒரே ஒரு பையன். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு 5 வருஷமாக அவன் யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்க. ஒரு 5 வருஷம் கழித்து என்னை வந்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சின்ன பையனாக பார்த்த அந்த பையன் பெரிய பையனாக போயிருந்தான். அதாவது ஐஎஃப்எஸ்னால் இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ்ன்னு தெரியும். ஆனால் இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் ஐஎஃப்எஸ்ல அந்த பையன் செலக்ட் ஆகியிருந்தான். ஒரே பையன். அந்த இந்தியன் ஃபாரின் சர்வீஸில் வேறு வேறு நாடுகளில் போய் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி வேலை பார்க்கணும். அந்த ரொம்ப ஒரு பெரிய போஸ்ட்டு. இந்தியா முழுவதுமே ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் தான் ஐஎஃப்எஸ் அதிகாரிகள் இருப்பாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம வந்து இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் தெரியும், இந்தியன் ஃபாரின் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டோட பையன் இந்த மாதிரி ஒரு உச்சத்தை அடைஞ்சிருக்கானே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம சின்ன பிள்ளையா பார்த்தவங்களாம் இன்றைக்கி பெரியவங்களா பார்க்கக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அந்த பையனோட போய் செட்டில் ஆகிடுவேன் அப்படின்னு சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. இன்னொரு ஃப்ரெண்டு, அவங்களும் என்னுடைய உயிர் தோழி. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. அவங்க தனியாக ஒரு ஆளாக கஷ்டப்பட்டு 2 பொண்ணுங்க அவங்களுக்கு. 2 பொண்ணுங்களும் இன்ஜினியரிங் தான் முடித்தாங்க. முடித்தோன்னே யூபிஎஸ்சி தான் நான் எழுதுவேன்னு சொல்லிட்டு டெல்லியில் போய் கொஞ்ச நாள் கோச்சிங் எடுத்தாங்க. அப்புறம் சென்னையில் கோச்சிங் எடுத்தாங்க. இப்படி ஒரு 10 வருஷம் ஓடி போச்சு. அதுக்கப்புறமேலும் பொறுமையாக இருக்க முடியல. 34 வயசாயிட்டு அந்த பிள்ளைகளுக்கு. ஆனாலும் நான் யூபிஎஸ்சியில் என்றைக்கு நான் வந்து செலக்ட் ஆகிறனோ அப்போ தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு அந்த பெரிய பொண்ணு சொல்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதாவது திருமணங்கிறதா வாழ்க்கைங்கிறதெல்லாம் கிடையாது. திருமணத்துக்கு அப்புறம் படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ நிறைய கால மாற்றங்கள் நிகழ்ந்துருச்சு. கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட நம்ம என்ன பண்ணலாம், படிக்கலாம், யூபிஎஸ்சி எழுதலாம், ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், ஐஎஃப்எஸ் ஆகலாம். ஆனால் என்னவோ தெரியல, அந்த பொண்ணு ரொம்ப அடமெண்ட்டாக இருந்தாங்க. அதனால் அவங்களுடைய அடுத்த தங்கச்சிக்கும் கல்யாணம் பண்ண முடியாமல் ரொம்ப மன உளைச்சலில் ரொம்ப கஷ்டப்பட்டு பேசி பார்த்தாலும் என்ன செஞ்சாலும் இல்லை என்னால் முடியாது, இல்லைன்னா நான் இந்த உலகத்திலேயே வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்கிற பொண்ணுக்கிட்ட போய் என்ன சொல்கிறதுனே தெரியல. அதாவது நீங்கள் வைராக்கியமாக இருக்கலாம், நிறைய பெரிய பெரிய ஆசைகள் படலாம், நிறைய உயரமான இடங்களை தொடணும்னு நினைக்கலாம். ஆனால் அது வந்து அடுத்தவங்களுக்கு சிரமமாக இருக்கக்கூடாது. உன்னை பெற்ற தாய்க்கோ உன்னை பெற்ற தகப்பனுக்கோ நீ செய்கிற பிரதிபலன் அப்படிங்கிறது உயர்ந்த இடத்தில் இருக்கிறது மட்டும் இல்லை, உயர்ந்த எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுக்கறது தான். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன மேடம் சொல்ல வரீங்க, படிக்காமையே வந்து திருமணம் பண்ணிக்கணுமா, திருமணம் தான் வாழ்க்கையில் முக்கியமா? அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது நம்மளுடைய உணர்வுகள் இருக்குல்ல, அதுக்கு வந்து திருமணம். எல்லாரும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கல்யாணம் பண்ணிக்கணுன்னா என்னை விட அதிகமான சம்பளத்தில் மாப்பிள்ளை இருக்கணும், நான் வீடு வாங்கணும், நான் செட்டில் ஆகணும், இவ்வளோ சம்பளத்தை தான் ரீச் பண்ண பிறகு தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்குவேன். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரிதான். படிப்பு, பணம், பதவி, புகழ் இதுக்கும் உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. நீங்கள் ஒன்றுமே படிக்கலைன்னா கூட கணவனும் மனைவியாக வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடியும். பெரிய படிப்பு படிச்சிருக்கவங்க தான் சந்தோஷமாக வாழணுங்கிற தேவையில்லை. பெரிய மாடி வீடு இருந்தால் தான் சந்தோஷமாக வாழணுங்கிற தேவை கிடையாது. அதனால் திருமணங்கிறத வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து வாழணும்னு தேவை கிடையாது. நீங்கள் திருமணத்துக்கு அப்புறம் கூட உங்களால் படிக்க முடியும். ஒரு கணவனும் மனைவியும் ஒரு வீட்டில் இருக்காங்க. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, மனைவியும் கணவனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கக்குள்ள இந்த கணவன் வேலைக்கே போகாமல் வீட்டிலேயே இருக்கான். அது மனைவிக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னங்க நீங்கள் இப்படியே 24 மணி நேரம் வீட்டிலே இருக்கீங்களே, இப்படி இருந்தால் நம்ம எப்படி குடும்பத்தை நடத்துறது, ஏதாவது ஒரு வியாபாரமோ ஏதாவது ஒன்று செய்யுங்களேன் அப்படிங்கும்போது, நான் செய்கிறேன், என்ன வியாபாரம் பண்ண போகிறீங்க அப்படின்னோடனே, நான் ஒரு ஆட்டுக்குட்டி வாங்குவேன், அந்த ஆடு வந்து குட்டி ஆடு வந்து பெரிய ஆடாக போகும், அந்த ஆடு நிறைய குட்டிகளை ஈனும், அந்த குட்டிகளெல்லாம் விற்றுட்டு எனக்கு நிறைய பணம் கிடைக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, போய் ஒரு எருமை மாடு வாங்கிட்டு வருவேன், அந்த எருமை மாடு குட்டி போடும், அதெல்லாம் விற்றுட்டு அதுக்கப்புறம் ஒரு பசுமாடு வாங்கிட்டு வருவேன். பசுமாடு வாங்கிட்டு வந்தோடனே அதோட கன்றுக்குட்டி போடும், நிறைய பால் கறக்கும், நான் நிறைய வியாபாரம் பண்ணுவேன், எல்லாருக்கும் பால் வியாபாரம் பண்ணி பெரிய பணக்காரன் ஆயிடுவேன். அப்போ அந்த மனைவி சொல்கிறாங்க, நீங்கள் அப்படி பால் கறந்து பசுமாட்டு பால் வரும்பொழுது பக்கத்து தெருவில் எங்கள் அம்மா வீடு இருக்குது, அந்த அம்மா வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்து அனுப்பணும். இன்னொரு கணவன், அதெல்லாம் முடியாது, சம்பாதிக்கிறது நான், கஷ்டப்பட்டு மாடு வாங்கி பால் கறந்து கொடுத்தா உங்கள் அம்மா வீட்டுக்கு போகணுமா, இப்படி ரொம்ப பயங்கரமாக சண்டை வருது. பக்கத்து வீட்டில் இருக்கவருக்கு தாங்க முடியல. இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தோன்னே அங்கேருந்து அவர் வந்தார். இவங்க ரெண்டு பேரும் பயங்கர உச்ச ஸ்தாதியில் சண்டை போட்டுட்ருக்காங்க. அவர் அங்கேருந்து வந்து, உடனே அவர் வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதை நிறுத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்தோடனே சொல்கிறாரு, உங்கள் வீட்டு மாடு இருந்துச்சு இல்லையா, நீங்கள் வாங்கின அந்த சீம்பம் மாடு, அந்த பசுமாடு வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தில் மேய்ஞ்சிருச்சு, அதனால் நான் கட்டி போட்டிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி மேய விட்டிங்கன்னா நான் ஒத்துக்க மாட்டேன், நீங்கள் பணம் கொடுத்துட்டு தான் அந்த மாட்டை ஓட்டிகிட்டு போகணுங்கிறாரு. உடனே அவனுக்கு ஒரே கோபமாக வருது. என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, நான் இன்னும் மாடே வாங்கலை, அதுக்குள்ளே எப்படி அது வந்து உங்கள்கிட்ட வந்து மேய்ஞ்சிச்சு அப்படின்னு கேட்குறான். அப்போ அவர் சொல்கிறாரு, இப்போ வாங்காத மாடு வந்து எங்கள் வீட்டில் மேய முடியாதுல்ல, அதே மாதிரி தானே நீங்கள் வாங்காத மாட்டோட பாலை வந்து மாமியார் வீட்டுக்கு கொடுக்க மாட்டேன்னு சண்டை போட்டுட்ருக்கீங்கன்னு அவர் வெக்கி தலை குனிஞ்சிருவார். இதே போலத்தான் வாழ்க்கையும். நம்மளுடைய கற்பனைகளும் கனவுகளும் ரொம்ப உச்சத்தில் இருக்கும். அது கிடைக்காத போது என்ன ஆகுதுன்னா, ஒன்று நம்ம வந்து அப்படியே டிப்ரெஷனில் ஓ இதை இழந்துட்டோம் அப்படின்னு நம்ம துவண்டு போகிறது. அப்படிலாம் கிடையாது வாழ்க்கை. என்ன உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் சந்தோஷமாக அனுபவிங்க. நிச்சயமாக உங்களுடைய உழைப்பையும் காலத்தையும் நீங்கள் சரியான வகையில் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய இலக்கு நோக்கி உங்களால் கட்டாயம் ஒரு நாள் நிச்சயமாக அதை அடைய முடியும். அதுக்காக நீங்கள் வந்து பொய்யான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நிஜமான வெற்றியை தராது. காலமும் கடுமையான உழைப்பும் உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய எண்ணங்களையும் இலக்குகளையும் அடையிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். வெறும் கனவு, பகல் கனவு வந்து நான் இப்படி போயிடுவேன், நான் கோடீஸ்வரர் ஆகிடுவேன், நான் படித்து பெரிய டாக்டர் ஆகிடுவேன் அப்படின்லாம் வெறும் வாயால் மட்டும் சொல்கிறது இல்லை. கனவு காணுங்கள்னு ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க. அந்த கனவுகளை காணுங்கள், அந்த கனவுகளை நனவுகளாக்கிறதுக்கும் அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள். அது கிடைக்காம போனாலும் துவண்டு போனாமல் அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களால் ஒரு நிச்சயமாக ஒரு வெற்றியாளராக மாற முடியும்.